கிருஷ்ணகிரி அருகே உள்ள போகனப்பள்ளி மலை அடிவாரத்தில் அமைந்து பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ கதிரியப்பா என்ற ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் வழிபட்டனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள போகனப்பள்ளி மலை அடிவாரத்தில் ஸ்ரீ கதிரியப்ப என்ற லட்சுமி நரசிம்ம திருக்கோவில் மிக சிறிய அளவில் காணப்பட்ட இந்த பழமையான திருக்கோவில் நாளடைவில் சிதிலமடைந்த நிலையில் காணப்பட்டதால் இந்த திருக்கோவிலை கங்கலேரி, ஆலப்பட்டி, எர்ர பயணப்பள்ளி, புது பயணப்பள்ளி, கோவிந்தப்பள்ளி, கீழ் பிக்குணப்பள்ளி, பெரிய பனமுட்லு, குந்தாரப்பள்ளி, அக்ரஹாரம், கொடுகூர் ஆகிய கிராம மக்கள் ஒன்றிணைத்து தங்களது குல தெய்வமான ஸ்ரீ கதிரியப்ப என்ற ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம திருக்கோவிலை பல லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டது. புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட ஸ்ரீ கதிரியப்ப என்ற ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருக்கோவிலுக்கான கும்பாபிஷேகம் உற்சவமானது நேற்று முன்தினம் கணபதி பூஜையுடன் யாகசாலை அமைத்து புனித நீர் அடங்கிய கலசங்களை வைத்து சிறப்பு யாக பூஜைகள் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நாளான இன்று அசோக் ஐயர் தலைமையில் வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட பூரண கும்ப கலசங்களின் கடம் புறப்பாடு நடைபெற்றது. தலையில் சுமந்தவாறு திருக்கோவிலை வலம் வந்ததைத் தொடர்ந்து ஸ்ரீ கதிரியப்ப என்ற ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் திருக்கோவிலில் புதிதாக அமைக்கப்பட்ட கோபுர விமானத்தின் மீது உள்ள கும்ப கலசத்திற்கு வேத மந்திரங்களுடன் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இதனையடுத்து ஸ்ரீ கதிரியப்ப என்ற ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சிலைக்கும் திருக்கோவிலை புனித நீர் ஊற்றி அபிஷேகம் செய்யப்பட்டது. இதையடுத்து கற்பூர தீபாரதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்கள் மீது புனித நீரானது தெளிக்கப்பட்டு தீர்த்த பிரசாதமும் வழங்கப்பட்டது. பின்னர் மூலவரான ஸ்ரீ கதிரியப்ப என்ற ஸ்ரீ லட்சுமி நரசிம்மருக்கு மகா மங்கள ஆரத்தி தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. பின்னர் சிறப்பு அலங்காரத்துடன் காட்சியளித்த ஸ்ரீ கதிரியப்ப என்ற ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை கிருஷ்ணகிரி, கங்கலேரி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நரசிம்மரை தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்த மகா கும்பாபிஷேக விழாவினை ஒட்டி அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இருபத்தி நான்கு நாட்களுக்கு தினமும் மண்டல பூஜைகளும் நடைபெற உள்ளது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கங்கலேரி, ஆலப்பட்டி பதினோரு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.